இந்த உலகத்தில் சாதாரண மனிதராக வாழ்ந்து விட்டு போனாலும் நாளை மறுமையில அல்லாஹு தாலா நீங்க எப்படி வாழ்ந்தீங்க என்றத கணக்கு பார்த்து சொர்க்கம் நரகம் தீர்மானிக்க போறான். அதே நேரம் சாதனையா சாதனையாளராகவும் இந்த உலகத்துல மௌத்தாகலாம். எப்படி மரணிக்கலாம்? ஒரு இமாம் புகாரியாக, ஒரு இமாம் முஸ்லிமாக, ஒரு திர்மிதியாக, ஒரு நசாயியாக, ஒரு இப்னு மாஜாவாக, ஒரு பெரிய சமூக வழிகாட்டியாக, ஒரு தலைவராக, ஒரு பிரச்சாரகராக, ஒரு சமுதாயத்துக்கு சேவை செய்த ஒரு வைத்தியராக, ஒரு பெரும் சாதனை படைத்தவராகவும் நம்ம என்ன செய்யலாம், மரணிக்கலாம். ரெண்டு மரணமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அதாவது கேட்ப கூலி தர போறான். ஆனால் சாதனையாளர்களை உருவாக்குவது சோதனையான சூழ்நிலைகள் மட்டும்தான். எப்படி ஒரு சாதனையாளர் உருவாகுவது என்பது சோதனையான சூழ்நிலையில மட்டும்தான் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா உங்களை ஒன்றுக்கு தேர்ந்தெடுத்தால், அதனால தான் ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹு தாலா மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு. எப்படி? மையுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நலவை நாடினால் அவனை சோதிப்பான். நலவை நாடிட்டான்னு சொன்னா அவனை சோதிப்பான் அப்படி என்று சொல்லி என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உங்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்துல மிக பெரும் சாதனைகளை படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கிட்டான்டா, முதலாவது உங்களுக்கு தாரது சோதனை. ஏத்துக்கொண்டீங்க என்று சொன்னா நீங்க சாதனையாளர், அதுல மறுதளிச்சீங்கன்னா சாதாரண மனிதர், இவ்வளவுதான். அல்லாஹ் உங்களை என்ன செய்ய மாட்டான், உங்களை கண்டிக்க போறது இல்லை. மறுதளிக்கிறேன்டா என்ன, நீங்க இறைவனை நிராகரிக்கல, இறைவனை நிராகரிக்கல, மோசமான வார்த்தைகள் பேசல, ஆனா சோதனையை தாங்கல. நீங்க என்ன செய்யல, சோதனையை தாங்கல. அல்லாஹ் இந்த சோதனை எனக்கு வானாண்ட லெவல்ல இருக்கிறீங்க, சோதனை எல்லாம் திருப்பி எடுத்துருவான். அப்படின்னா என்ன, உங்கள்கிட்ட வர இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அருளை என்ன செய்யறான் அல்லாஹ் திருப்பி எடுக்கிறான்னு அர்த்தம். உங்களுக்கு ஒன்று பெருசா தர இருந்தாண்டா உங்களுடைய சோதனை மிக பெரிதாக இருக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ன, அஷத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா, சோதனையில் கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். சும்ம சாலிஹூன் சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், பின்னர் நல்லவர்கள், பின்னர் அவர்களைப் போல வாழ முயற்சி எடுத்தவர்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சோதனைகள் என்பதை அல்லாஹு தாலா ஒருவனுக்கு அப்படி அதிகமாக கொடுக்கிறான்னு சொன்னா, அவன்ல இருந்து அல்லாஹ் பெரிய ஒரு ஆளாக அவனை உருவாக்க நினைச்சான்னு சொன்னா பெரிய சோதனைகளை கொடுப்பான். அவன் அதுல மிக திருப்தியோடு அந்த சோதனையை ஏற்றுக்கொண்டால், அதான் மிக முக்கியம். அந்த சோதனையில அவன் பொறுமையாக இருந்து நல்ல முறையில வாழ்றது வேறு, அந்த சோதனையை எக்ஸெப்ட் பண்ணி அதை அங்கீகரிச்சு தாங்கிறது இருக்குதே அது வேறு. அதுல திருப்தி காண்றான், அதுல அவனுக்கு எந்த விதமான அங்கலாய்ப்பும் இல்லை. அல்லாஹ் அவன் வந்து பன்மடங்கா சுஜூது செய்யறான். இல்லாத இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரத்தில் அவனுடைய சுஜூதுகள் அதிகம், இல்லாத இருக்கிற நேரத்தை விட இல்லாத நேரத்தில் அவனுடைய புன்முறுவல் அதிகம், அவனது பொறுமை அதிகம், அவனுடைய மனத்தாங்கல் அதிகம், அவன் பேசுற நன்றிகள் அதிகம் என்று சொன்னா அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அவனுக்கு திறக்கக்கூடிய வாசல் என்பது சாதாரண ஒரு வாசலா என்ன செய்யாது, இருக்காது.